கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு சித்தாந்தத்தையோ இல்லது ஒரு கோட்பாடுகளையோ நீங்கள் உணரும்போது அல்லது படிக்கும்போது உங்கள் மனம் பாதிப்படைகிறது, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகுது. அப்போ நீங்களும் ஒரு சித்தாந்தம் தானே பேசுகிறீங்க. உங்களுடைய சித்தாந்தம் சிவயோகியின் சித்தாந்தம்னு ஒன்று இருக்குது. இந்த சித்தாந்தம், வேதாந்தம் இதெல்லாம் வந்து கெட்ட கெட்ட வார்த்தைங்களை விட ரொம்ப கெடு கெட்ட வார்த்தைங்க. இதெல்லாம் நீதிபதிங்களே சொல்லி இந்த மாதிரி வார்த்தைங்கள்லாம் பேசாதீங்கன்னே சொல்லலாம். தெளிவாக தெரிந்தாலே அது தெரியாமல் போனாலே பாட்டு கேட்டுங்கன்னா நீங்கள் போய் பார்த்துடலாம். ஒரு வேதாந்தம் பேசுகிறாரு ஒருத்தர், என்ன ஆயிட்டாருன்னா வேதத்தை பற்றி பேசுறதுனால, வேதாந்தத்தை பற்றி பேசுறதுனால அவர் யார்? அவர் வேதாந்தி, தத்துவவாதி, பிலாசபி ஃபஸ்ட்டு ஒருத்தர், தத்துவத்தெல்லாம் ஃபஸ்ட்டு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு? தத்துவம்னா நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், கத்துவோன்னு அர்த்தம். தத்துவம்னா என்ன அர்த்தம்? வேதாந்தம்னாக்கா யாரோ ஒரு புக்கில் யாரோ ஒருத்தருக்கு என்ன புரிஞ்சதை எழுதி வச்சுட்டு போகிறாரு, அது என்ன இது வேதாந்தம். இப்போ நான் பேசுறது என்னடான்னு கேட்டிங்கன்னா, நான் மனிதம் பேசுகிறேன். அதில் தத்துவமும் வேதாந்தம் மாதிரி தெரியும், அதெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் நீ நீயாக இரு. நான் ரொம்பலாம் பேசவே இல்லைங்க, ரொம்ப நேரம் பேசிக்கிறேன். நான் பேசுறது இவ்வளோ தான். நீ நீயாக இரு, உன்னை கொண்டாடு, நீ மகிழ்ச்சியாக இரு, இவ்வளோ தான் நான் சொல்கிறேன். நான் வேறு ஒன்றுமே சொல்ல. நான் என்ன சொல்கிறேன், நீ எப்படி இரு. அப்போ நான் நானாக இருந்தால் இந்த ஜாதி என்ன, சமூகம் என்ன இப்படி சொல்லி இதே அதுவா இருன்னு நான் சொல்ல, அதுக்கு தான் இதெல்லாம் பேசுகிறேன். நீ நீயா இரு, நீ இது கிடையாதுன்ற. இப்போ குறிப்பிட்டு நான் அந்த மதத்துக்குள்ளவும் ஜாதிக்குள்ளவும் உள்ளெல்லாம் போய் கூட சொன்னேன், எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ எனக்குன்னா இல்லை, எனக்கு பயமாகுது, எனக்கு எதுக்கு வம்பு இல்லை. நீ நீ யாருன்னா நீ என்ன அர்த்தம் பண்ணிக்க போகிற, தப்பாக தப்பாக அர்த்தம் பண்ணிக்க போகிற, வந்துருன்ற. நான் யூடியூப்பு பொதுத்தளம் இல்லை, யாரோ என்ன பார்க்குறவங்க மட்டும் புரிய வைக்கணும்னு பேசினேன். ஆனால் என்ன வாங்கிட்டீங்க அதை? நாங்களும் வந்து பார்ப்போம், கொடி பிடிப்போம். நீங்கள் எனக்காக ஒருத்தரும் அப்படி ஒரு கேள்வி கேட்கலையோ, அந்த தான் பொறுப்பு துருப்பு போடுறானே, அதை ஏன் போய் பார்க்குறீங்க? ஒரு பைத்தியம் எதனா பேசின்னு இருக்கும், யூடியூப் தான் இப்போ பிரியாகி போச்சு, எல்லாம் பேசின்னு இருப்பானுங்க, பைத்தியங்கள்லாம் கூட லூசுங்கெல்லாம் வளருது. அது மாதிரி ஏதோ ஒரு பைத்தியம் வளரலான்னு விட்டு போங்களேன் நான் சொன்னானுங்க. ரொம்ப பொறுப்பாக என்னை பெரிய ஆள் ஆகிட்டானுங்க. அதுக்கெல்லாம் தகுதி, நான் ஒரு அட்டகத்தி, அதுக்கு தகுதியே கிடையாது எனக்கு. இல்லை, அட்டகத்தி இது சில்வர் பேப்பர் ஒட்டி பல பலன்னு எட்டு போன உடனே கத்தி புது கத்தி போல வெட்டுன்னு வச்சுக்கிறானுங்க. நான் யாரையும் வெட்டுறதே இல்லை, கத்தி பல பலன்னு இருக்குது, அவ்வளவுதான். வார்த்தை பல பலன்னு இருக்குது, அதுவே அவனால் தாங்க முடியல. நான் நேரில் வந்தால் வேற ஆள், யூடியூப்பில் பேசுகிற ஆள் நான் இல்லவே இல்லை. இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஆள் நான் இருந்துன்னு போட்டோம். இப்போ சித்தாந்த வேதாந்தங்க குழப்பம் ஏற்பது எந்த பாக்கத்தெல்லாம் நீங்கள் அப்படி இல்லை, இந்த கூர்ந்து கவனிங்க. தலைப்பை பார்த்துட்டு கமெண்ட் ஆகிட்டு போயிடாதீங்க.
தலைப்பு பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் இட்டு போயிடுறீங்க. இப்போதாவது கிடைத்தேன் அப்படின்னு ஒன்று தான், துட்டு கொடுக்காம உனக்கு கிடை பார்க்க முடியும்னு ஒருத்தன் கமெண்ட் எழுதுறான். நல்லா தானே இருக்குது. இப்போதாவது கிடைத்தேன்னு ஷார்ட் போட்டுக்கிறாங்க, கிடைத்தேனே அதுக்கு சந்தோஷப்படுன்ற மாதிரி ஷார்ட் போட்டுக்கிறாங்க. அவன் ஷார்ட் மேலே தலை மட்டும் பார்த்துட்டு நீ சும்மா கத்துற, சும்மா தான் கத்துறேன். கடவுள் போய் பார்க்கல, அவன் வீடியோவில் என்ன பண்ணல, போயிட்டே பார்க்கல. பொறுப்புணர்ச்சியோடு பாருங்கள். என்ன பார்த்தீங்கன்னா கவனமாக பாருங்கள். நான் உங்கள் மீது அக்கறை உள்ளவன், நல்லா புரிஞ்சு வச்சுங்க. இது தத்துவம்லாம் கிடையாது, இது வேதாந்தமும் கிடையாது. நான் சக மனிதன், உங்களை கூட என்ன பண்ணுகிறேன், வாழ்ந்துனுக்கிறேன். எனக்கு இப்படி புரியுது, எனக்கு இப்படி புரியுது, உங்களுக்கு இப்படி எப்படி புரியுதுன்னு பாருங்க. புரிஞ்சா பாருங்க, புரியலாம் விட்டுருங்கன்ற கட்டாயப்பத்திர. எனக்கு புரியுது, கடவுள் ஒன்று தான் புரியுது. எங்கள் தாத்தாலாம் இப்படி தான் சொல்லிடுறாங்க, வள்ளுவ பெருந்தகை இதை தான் சொல்கிறாரு, என் குரு இப்படி தான் சொல்கிறாரு. அப்போ உனக்கு ஒரு குரு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு குரு இருக்கிறார்ல, என் குரு இப்படி சொல்கிறார், நீ என்னை கூட ஏன் தர்க்கத்துக்கு வர? உன் குரு சொன்னால் என்ன பண்ணிக்கா, நீ வச்சுக்க, நான் உன்னை வானா நான் சொன்னேன், கூப்பிட்டு வச்சு என் குரு தான் சரி, உன் குரு சரி கிடையாது நான் சொன்னேன். நான் என் குருவை பார்க்கவே இல்லை, புக்கு தான் அவர் சொன்ன வார்த்தை தான். உனக்குள் நான் எனக்குள் நீ, என்ன நேர்மை ஈசனே, இவ்வளோ தான். ஆட்டிருச்சு மாட்டிருச்சுலாம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்பா பிரச்சனை இல்லைடா, நம்ம என்ன பண்ணிக்கலாம், என்னத்தினா உள்ளே அமைக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நான் நீ ரொம்ப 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 தெளிவானவன், புனிதமானவன். நான் சொல்கிறது பயிர் வச்சுட்டு வாடின்னு இருப்பேன், தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் சொல்கிறது இப்போ சரி விதையெல்லாம் போட்டு என்ன பண்ணணும், யாரும் விதை போட்டிருப்பான், அது கூட நீ போட மாட்டேன். எவனா எதனா பயிர் பண்ணியிருப்பான், தண்ணி ஊற்றாமல் இருப்பான், நீ என்ன பண்ண உட்காந்துக்கினே வாடின்னு இருப்ப. அது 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 இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, உயிருக்கு மேலே ஒரு ஒழுக்கம் இருக்கணுன்றவ, அதையும் வடமொழியில் தான் பேசுவ. நான் என்ன பண்ணிட்டான், அப்படி ஒரு குருவை நீ வச்சுருப்ப, நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியுமா? உனக்கு ஒரு பல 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 பேர் இப்போ குருங்களாகி அவங்கவுங்க சொல்லுங்கிறாங்க. நான் சொல்கிறது அப்படி தானே, கத்துவான் ஒருத்தன், ஒருத்தன் திட்டுவான், ஒருத்தன் குதிப்பான், என்னென்னவோ பண்ணி நிற்பானுங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? என்னுடைய இது ரொம்ப தெளிவானது. நேராக என்னண்ட பேசலாம், நேராக என்ன பண்ணலாம், என்ன கூட பேசலாம். நம்ம ரெண்டு பேரும் 1 to 1 பேசலாம். நேராக பேசுறதுக்கான சந்தர்ப்பம் இங்கே இருக்குது. வாரம் வாரம் ஒரு சத்சங்கம்னு வச்சுட்டு டொனேஷன் கொடுக்குறாங்க, டொனேஷன் கொடுக்கலாம் கிடையாது. இங்கே பிரியாணி போடுவேன் நான். இங்கே என்ன போடுவேன்? பிரியாணி போடுவேன். தெய்வங்கள்லாம் மகான்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க இங்கெல்லாம் சாதாரண ஆளுங்க வராங்கலாம் கிடையாது. ஒரு பொம்பளை புருஷன் இல்லாமல் 3 புள்ளைய பெற்று விட்டு ஆட்டோ ஓட்டி பொழைக்கிறா. அவள் மகானா இல்லையா அவா? அந்த மாதிரி இங்கே கண்ணீர் இந்த வாரம் ஃபுல்லாக இதுங்க அந்த நான் ஒரு மகான் ஒத்தி வந்தாலே அப்படின்ட்டு இன்னைக்கு வந்துட்டா வரான். அப்போ எந்த மாதிரி ஆளுக்கு நான் சோறு போடுறேன்? இந்த ஆவாதங்கோ வேலைக்கு ஆவாதங்க பீசுங்கெல்லாம் சாப்பிடல. அவள் வாரம் சைவம் சாப்பிட்றேன்னு ரொம்ப நாள் இருமாப்பா இருந்துக்கிறான். சார் நான் வந்து சிவபக்தன் ஆகிட்டேன், நான் சைவமாயிட்டேன், அதுவாயிட்டேன்னு ஒன்று இங்கே என்னை பார்த்தோன்னே என்ன ஆகிட்டா, அட்டே வேலைக்கு ஆகாது, நல்லா சாப்பிட்டு என்ன பண்ணலாம் அப்போ இது சித்தாந்தமா? இது ஒரு உயிர் நல்லா இருக்கணும், ஒரு மனிதன் நல்லா இருக்கணும். ஒரு மனுஷன் போந்துட்டான், அவன் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும். அவன் ஆட்டோ ஓட்டலாம், பெயிண்ட் அடிக்கலாம், அவன் பிளம்பராக இருக்கலாம், கார்பெண்டராக இருக்கலாம், இல்லை கக்கூஸ்காரனாக இருக்கலாம், முடி வெட்டுறவனாக இருக்கலாம், மசாஜ் பண்ணுறவனா இருக்கலாம், இல்லை விபச்சாரம் பண்ணுறவளா இருக்கலாம். யார் இஷ்டம்? வாழ்க்கை யாருக்கானது? சொல்கிறவங்களாம் எல்லாம் சோறு போட்டுனுக்குறானா என்ன? கிடையாது. அந்த மாதிரி என்ன பண்ணுறேன் நான்? அப்போ வந்தவங்களை கூட அவங்கள கூட நானும் என்ன பண்ணிக்கலாம்? ஒரு 4 மாதம் மனுஷன் வாழ வச்சுட்டு நம்ம எப்படி இருப்போம்? டீல் யாருக்கும் யாருக்கான்? எனக்கும் கடவுளுக்கும் தான். நான் உங்களுக்கு ஒரு ஊடகமாக கடவுளை வச்சுன்னு பேசிக்கிறேன். கடவுள் ஒன்றா தான் இருக்குது. உனக்கு வேறு கடவுள், எனக்கு வேறு கடவுள் இல்லை. கடவுள் உன்னை ஏழையெல்லாம் இருக்க சொல்ல, உன்னை பிச்சையெல்லாம் எடுக்க சொல்ல. கடவுள் ஒன்றும் உன்னை வந்து சித்தாந்தம் கோட்பாடு வேதாந்தெல்லாம் பிடிச்சின்னு இருக்க சொல்ல. என்ன பண்ணுறது? சாவு வீட்டில் போய் அழு, கல்யாண வீட்டில் போய் சிரி. எப்போவுமே சிரி, எப்போவுமே அழுன்னு சொல்ல முடியாது, அப்படி தானே? ஆனால் எப்போதும் கொண்டாடு. கொண்டாடுன்னா அதுக்கும் ஒரு அர்த்தம் சொல்லி வச்சிரு. எதையும் அந்தந்த சூழ்நிலையை வச்சு என்ன பண்ண, கொண்டாடு. உன்னை நீ மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. இன்னொருத்தர் உன்னை பார்த்து பொறாமப்பட்டா யார் பிரச்சனை? இது அவங்க பிரச்சனை. உன்னை நீயே இன்னும் கொஞ்சம் என்ன ஆவே போதாது, வளரு. எவ்வளோ வளர்ந்தாலும் போதாது. எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ, இன்னும் கொஞ்சம் வசதியாக இரு, இன்னும் நல்லா இரு. என்ன சொல்கிறது, ஆப்பிள் ஃபோன் போதாது, அப்டேட் பண்ணிட்டான் 15 வருஷம் மாறிடுச்சு, மாற்றிக்கோ. வீடு நல்லா வச்சுக்கோ, பங்களா நல்லா வச்சுக்கோ, வசதியாக இரு. நீ இதிலே நின்றாத, நான் அதுலேயே பெருசாக ஆட்டோ ஓட்டேன்னு நின்றாது. என்ன தான் கார் ஓட்டு, முடிஞ்ச ஏரோப்ளேன் ஓட்டுற அளவுக்கு உங்கள் பிள்ளைங்களை வளர்த்துரு. புரியுதா? இதில் சித்தாந்தம் வேதாந்தமா என்ன? என் பேசுறதை முழுசாக கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்வி வராது. வேதாந்தமா சித்தாந்தமா? சிவயோகிக்கு தனியாக சித்தாந்தம் இருக்குதா? சிவயோகி ஒரு மனிதன், கடவுள் புரிந்து கொண்டவன். நீ சாமியார்னு, சனியன்னு, சவயோகின்னு வேற எதனா கூட சொல்லு, யார் பிரச்சனை இல்லை எனக்கு. என்ன நீ என்ன சொல்கிறன்றது முக்கியமே இல்லை. நான் என்ன என்ன சொன்னீங்கன்றது தான் எனக்கு முக்கியம். அதில் நான் ரொம்ப தெளிவாயிட்டுக்கிறேன். என்ன நீயும் எப்படி இரு, தெளிவாக இரு, கொண்டாட்டமாக இரு, மகிழ்ச்சியாக இரு, அவ்வளோதான் என்னுடைய சொல்கிறதெல்லாம். இது உனக்கு கடவுள் தெரியாதுன்னா என்ன பண்ண, கடவுள் தெரிஞ்சுக்க வா. இந்த மாதிரி ஒன்று பயிற்சியெல்லாம் செஞ்சால் அனுபவம் ஆகுமான்னா என்ன பண்ணு, என்கிட்ட வா. சோமனா அங்கே உட்காந்து கதை எழுதியிருந்தேன்னா பாவம் தான் நீ. அதனால் கேள்விகள் போதாது, கேள்வி கடந்து வா. கேள்விகள் போதாது. சத்சங்கத்துக்கு வா, அதை கடந்து நம்ம என்ன பண்ணலாம், மேலே போகலான்ற. நான் சத்சங்கத்துக்கு வந்துரு, அப்புறமா என்ன பண்ணுறேன், நான் உன்னை மேலே கூப்பிட்றேன், மேலேயும் வந்துரு. நீ சத்சங்கத்துக்கு வந்துட்டு கீழே கூட போயிடு. சத்சங்கத்தை நடுவில் வச்சுக்கிறேன். சத்சங்கத்தை எங்கே வச்சுக்கிறேன்? நடுவில் வச்சுக்கிறேன். கீழே சோறு போடுறேன். ஏன் கீழே சோறு போடுறேன்? சோறு மட்டும் கூட சாப்பிட்டு போயிடு. 8:30 மணிக்கு கூட வர்றவங்கெல்லாம் இங்கெல்லாம் அது மாதிரி சோத்துக்கு வர்றவங்கலாம் கிடையாது. இங்கே யாருமே என்ன இல்லை, ஜென்டில் பாதியிலே கூட ஓடிடுறாங்க.
சமயத்தில் மீந்தும் கூட போயிடுது. அதனால் இங்கே யாரும் என்ன இல்லை, நான் அந்த மாதிரி முட்டாள்களையும் உருவாக்கலை. நான் இப்போ தான் சொன்னேன், சாப்பாடெலாம் போட்டால் சந்தோஷமாக இருந்தேன், சாப்பாடும் போடுறேன், அசிங்கப்படுத்துறது இல்லை என் வேலை. புரியுதா? இவ்வளோ நேரம் இருந்தீங்க, பசியாட்டு போனால் வீட்டில் போய் என்ன தீனா பண்ண முடியாது, சமைக்கலாம் முடியாது, அவ்வளோதான். அதில் ஒன்றும் நான் அப்படியே அன்னதான பிரபு, அப்படியே நான் வந்து அப்படியே இரக்க சிந்தனை உள்ளவர், உங்களுக்கெல்லாம் அப்படியே அப்படிலாம் கிடையாது. நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிட்றீங்க, எனக்கு முடியுது கொடுக்குறேன், எனக்கு முடியலன்னா என்ன பண்ணேன், கொடுக்க மாட்டேன். எனக்கு முடியுது, நான் வசதியாகிறேன். இன்னும் வசதியான என்ன பண்ணுவேன் நான்? பீஸ் நிறைய இருக்கும், பீஸே நிறைய இருக்கும், சொல்ல முடியாது. ஒரு அடிக்கடிக்கு என்ன பண்ணுவேன், பிரியாணி சொல்ல முடியாது, சரக்கு பார்ட்டி கூட வச்சுப்பேன். அந்த மாதிரி ஆள் தான் நான் வச்சுருந்தாங்கிறேன். நான் கொண்டாட்டத்தை, நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் என்னுடைய சித்தாந்தம் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் உற்சாகமாகவும் உங்களை நீங்களே கண்காணிக்கிறதுல விசேஷமாகவும் உங்களை நீங்களே பெருசாக்கிறதுல கவனமாகவும் இருக்கணும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இதில் மற்றதெல்லாம் பார்த்தல எவனா அப்படி சொன்னான்னா கேளுங்க. கடவுள் சொல்கிறான்னா கடவுள் சொன்னால் ரூட்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் சொல்கிறான். நீ இதை பண்ணாத அதை பண்ணாதேன்னு சொன்னானே தவிர கடவுள் எப்படி இது உங்ககிட்ட சொன்னானா? என் வீடியோவே பார்த்து கடவுள் இப்படி இதுன்னு தெரிஞ்சுக்கோ. நல்லா இரு, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.